வணக்கம் மாணவ செல்வங்களே, என்ன சாப்பிட்டீங்களா?
Yes, sir.
Very good. இன்னைக்கு நம்ம வரலாற்றுல ஒரு புதிய புதிய வழிமுறை உங்களுக்கு கத்து தர போறேன். நீங்க ஏழாம் வகுப்பு மாணவர்கள்ங்கிறதுனால இது உங்களுக்கு புதுமையான ஒரு வரலாறு. இது வரைக்கும் நீங்க யாரும் பார்த்திராத வரலாறு. இப்ப நீங்க மதியானம் பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் என்னன்னு உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது?
Sir, என்ன சார்?
கல்லு கல்லா இருக்கா? Right, very good. இப்படிதான் தெரிஞ்சுக்கணும் நம்ம, சரியா? இது கல்லு கல்லா கிடையாது. நம் அரியலூர் மாவட்டம் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி கடலா இருந்து அந்த கடல்ல வாழ்ந்த உயிரினங்கள்லாம் பாறையில மண்ணுல சிக்கி இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கல்லாக மாறி போன உயிரினம். எதுவா மாறி போன உயிரினம்? இது எல்லாமே கல்லாக மாறி போன உயிரினம். ஓகேவா?
Sir.
இதுல ஒரு கோடி ரெண்டு கோடி இல்ல, ஆறு டு ஏழு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த உயிரினங்கள். பாத்தீங்களா? பல்லு பல்லு பல்லா இருக்கா?
Sir.
இதுல ஒரு உயிரினம், கடல் வாழ் உயிரினம். அங்க எடுத்து பாத்தீங்கன்னா இது ஒரு உயிரினம், கடல்ல நீந்தக்கூடிய ஒரு உயிரினம். இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சான்றுகள். இந்த அடிப்படையில தான் நம்ம உங்களுக்கு முதல் பாடத்தை நடத்த போறோம். சரியா? அதுக்கு அடுத்து பாருங்க, இங்க பாருங்க, ஓலைச்சுவடிகள். இந்த ஓலைச்சுவடி எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள். தமிழ் எழுத்துக்கள் ஓலைச்சுவடி எழுதிருக்காப்பா?
Yes, sir.
எல்லாமே தமிழ் எழுத்துக்கள். ஓகேவா? இது எப்படி படிக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். நெக்ஸ்ட் பாருங்க, இது எல்லாம் இந்த புத்தகம் பாத்தீங்கன்னா இரண்டாம் நிலை சான்றுகள், புறநானூறு, அகநானூறு, எட்டு தொகை நூல்கள் படிச்சிருப்போம்ல, அதுல புறநானூறு, அகநானூறு, இது வந்து இரண்டாம் நிலை சான்றுகள் சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நல்லா கவனிங்க. இந்த புதைப்படிவம்னா என்ன, ஓலைச்சுவடினா என்ன, இதை முன்னோர் மாணவர்கள் ஆய்வு செஞ்ச ஏரியா. இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடி படிச்ச மாணவர்கள் நம்ம மாவட்டத்துல ஆய்வு செஞ்ச இடங்கள் எல்லாமே. அங்க என்னென்ன எடுத்தாங்க, இந்த பிளெக்ஸ்ல என்னென்ன ஒட்டி இருக்கு, இது முட்டை போல இருக்க, இது என்ன முட்டை, டைனோசர் முட்டையா? அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த காலத்து இட்லி பானை கொத்து, மண்பானையில செஞ்ச இட்லி பானை கொத்து. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பீரங்கி குண்டு. இந்த பீரங்கி குண்டு எப்படி பயன்படுத்தினாங்க? இங்க பாருங்க, கல்வெட்டு. கல்வெட்டு எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னா, இந்த இது என்ன கோவில், இந்த கோவில் எங்க இருக்கு, அது என்ன கோவில், அந்த கோபுரம் எவ்வளவு டிஃபரெண்டா இருக்கு, இது என்ன கோவில், இது என்ன கோட்டைகள், இதெல்லாம் படிக்கிறது தான் உங்க முதல் பாடம். இது வரைக்குமே நீங்க நேரடியா பார்க்காம முதன்மை சான்றுகளை வச்சு உங்களுக்கு நான் பாடம் நடத்த போறேன். இது வரைக்கும் இதெல்லாம் பார்த்திருக்கீங்களா?
No, sir.
பார்த்திருக்கீங்களா?
No, sir.
முதல் முறையா பார்த்து வரலாற்றோடு நாம் உண்மையாக பயணிக்க போறோம். ஓகேவா?
Yes, sir.
Okay மாணவர்களே, Okay, வாங்க பாடத்துக்குள்ள போவோம்.
Yes, sir.
போலாமா?
Yes, sir.
Okay.